ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னா சாம்பார் சாதம், தயிருங்க, கேரட் பீன்ஸ் வெங் முட்டைக்கோஸ் போட்டு பொரியலுங்க, வடை போட்டிருந்தாங்க. வடை இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பருப்பு வடை தான் ஊற வச்சுருக்கோங்க. கடலப்பருப்பு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா ரெண்டு தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாங்க. மிக்சி ச ஜார் எடுத்து வச்சுக்கோங்க அரைக்கிறதுக்கு. தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடித்து கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாங்க. நம்ம இரநூறு கிராம் தான் போட்டோம் கடலப்பருப்பு. சீரகம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. மூணு வரமிளகா போட்டுக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரைக்கும் போதே ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு மிக்ஸ் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்குங்க. கல்லுப்பு போட்டிருக்கோம் நம்ம, தேவையான அளவு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க, தண்ணி இல்லாமல். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாகிறக்குள்ளே நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ரெண்டு மிளகா, இஞ்சி நறுக்கி வச்சுருக்கோங்க. அதெல்லாம் உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அரைச்சி வச்ச மாவில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கீரை ஏதாவது இருக்குன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்க தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வடையில் கொத்தமல்லி தழையோடு நறுக்கி போட்டோம்னா குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. நம்ம இன்றைக்கி போடலை, நீங்கள் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. உருண்டை பண்ணிவிட்டு ரெண்டு கையிலே வச்சு தட்டி போட்டுக்கலாங்க. இல்லை ஒரே கையில் கூட தட்டி போடலாம். நம்ம சின்ன சின்னதாக போட்டு எடுத்துருக்கோங்க. ஏன்னா நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டுக்கலாங்க. ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாங்க. சிம்மில் வச்சுக்கலாம். லைட்டாக ஒரு பக்கம் கலர் மாறவும் திருப்பி போட்டுக்கலாங்க.
ஒரு ஆறோ ஏழோ தட்டி போட்டுக்கோங்க. நிறைய போட்டோம்னா திருப்பி போடுறதுக்கு இடம் இருக்காது. இப்போ திருப்பி விட்டுடலாங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க. நல்லா லைட் ப்ரௌன் கலர் வந்தால் போதுங்க. ரொம்ப நேரம் விட்டோன்னா கருகிரும். வெந்துருச்சுன்னா அந்த மாதிரி பபிள்ஸ் வராமல் இருக்குங்க. அப்போவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருப்பி விட்டுடலாங்க, எடுத்துடலாங்க. அப்புறம் திருப்பி பார்த்துட்டு ரெண்டு பக்கம் வெந்திருக்கான்னு பார்த்துட்டு எடுத்துடலாங்க. உங்கள் வீட்டில் எல்லோரும் எப்படி செய்வீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தாலும் ஆட் பண்ணணுன்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel.